Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான இன்ஸ்டன்டான பால்கோவா எப்படி சேர்த்துன்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நான்ஸ்டிக் தவா எடுத்துக்கிறது பெட்டரா இருக்கும். நம்ம நெய் சேர்த்தாச்சு. இப்ப இது மெல்ட் ஆயிட்டு வரட்டும். நெய் நல்லா வந்து சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல 200 ml வந்து நான் பால் எடுத்து வச்சிருக்கேங்க. கெட்டியான பால் தான் எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து பொங்கி வரட்டும். அதே கப்பால 1/4 கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. சர்க்கரை நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். பாருங்க, பால் நல்லா நுரைச்சி வருது. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம பால் பவுடர் வந்து 200 ml வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. பால் பவுடர் இருந்தாவே போதும், டக்குன்னு வந்து நம்ம பால்கோவா செய்து முடிச்சிடலாம். இப்ப நம்ம பால்ல செய்யும் போது எப்படியும் குறைஞ்சபட்சம் 1.25 மணி நேரம் 1 மணி நேரமான ஆகும். பாருங்க, இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பால் பவுடரை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இது வந்து 200 ml நான் எடுத்து வச்சிருக்கேன். சிம்மில் வச்சு நல்லா வந்து கட்டிகள் இல்லாம கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம நெய் சேர்த்து இருக்கிறதுனால கட்டிகள் விழாது. இடைவிடாம இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருங்க. இப்ப மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கலாம். இடைவிடாத இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருங்க. அப்பதான் வந்து கீழே வந்து அடி பிடிக்காம வந்து பால்கோவா நமக்கு கிடைக்கும். இந்த ஓரங்கள இருக்கிற அந்த பவுடரெல்லாம் கூட இது மாதிரி எடுத்து விட்டு கிளறி கொடுங்க. பாருங்க, நல்லா வந்து சுருண்டு வருது. இப்போ வந்து சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தாதான் கீழே வந்து அடி பிடிக்காம கரெக்டான ஸ்ட்ரக்சர்ல வரும். இந்த ஓரங்கள இருக்கிறதெல்லாம் அடிக்கடி இது மாதிரி எடுத்து விடுங்க.
பாருங்க, நல்லா வந்து ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணாலையும் அதனுடைய ஹீட் வந்து இந்த பேனோட ஹீட் வந்து இருந்துட்டே இருக்கும். அதனால மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். கீழே வந்து அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இடைவிடாம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருங்க. பாருங்க, இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்து நம்ம 5 நிமிஷத்துல ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.